ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் பாருங்க. நானும் என் ஃப்ரெண்டும் இந்த தேனை இப்போ அழிக்க போகிறோம்,
அழிக்கல, எடுக்க போகிறோம்.
எடுக்க போகிறோம்.
என்னோடய ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி இந்த தேனீக்களை நம்ம அழிக்க போகிறதில்ல, தேனை மட்டும்தான் எடுக்க போகிறோம். தேனீக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் மேலே இருக்கிற தேனை மட்டும் எடுக்க போகிறோம். தேனை மட்டும் எப்படி எடுக்கிறோங்கிறத வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பொறுமையாக இந்த தேன் குண்டு பார்த்திங்கன்னா விறகு மட்டத்துலேருந்து ஒரு 1.5 அடி தூரத்தில் இருக்குது. இது எல்லாமே தேக்கம் விறகு தான். இது உடைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கொஞ்சம் உள்ளே இருக்கிறனால நம்ம பொறுமையாக தான் எடுக்க வேண்டியிருந்தது. அது மட்டும் இல்லாமல் மேல் குச்சியெல்லாம் மண்ணாக இருந்தது. இந்த மண் எல்லாத்தையுமே பொறுமையாக தள்ளி விட்டு ஒரு ஒரு குச்சியாக எடுத்தோம். அந்த குச்சியை நம்ம வேகமாகலாம் உடைக்க முடியாது. ரொம்ப வேகமாக உடைச்சோம்னாலும் தேன் அடைகள்லாம் உடஞ்சி ஒழுகி வேஸ்ட்டாக போட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தேனீக்கள் அதிக டிஸ்டர்ப் ஆகி நம்ம கடிக்கவும் ஆரம்பிச்சிடும். அதனால் பொறுமையாக தான் எடுக்கணும். ரொம்ப வேகமாக எடுத்தோம்னா தேனீக்கள் கடிக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, கொம்பு தேன் கிடச்ச உடனே ஒரே டைம் எடுத்து அதோட கூட்டையும் அழித்து காலி பண்ணிடுறாங்க. நாம் ஆனால் அப்படி எடுக்கிறதில்ல. ஒரு கொம்பு தேன் கூட்டத்துலேருந்து 1 கிலோலேருந்து 2 கிலோ தேன் வரைக்கும் எடுக்கிறோம். அது எப்படி அந்த தேன் எடுக்கிறோம் அப்படிங்கிற ட்ரிக்கை வந்து நான் வீடியோ கடைசியில் சொல்கிறேன். வீடியோ முழுசாக பாருங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி இயற்கையான முறையில் எடுக்கப்பட்ட தேன் வேணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். தேனீக்கள் தேன் அடையை கொஞ்சம் உள்ளே கட்டியிருந்தனால இந்த குச்சியெல்லாம் உடச்சி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு.
ஆமாம், அது 4 நிமிஷம் 10 செகண்ட் ஓடி இருக்கு. ஆமாம் ஆமாம், அதான் வந்துடும். ஏன்னா அது மக்கி போய் தான் இருக்கு.
தேனீக்கள் கடிக்காமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக புகை போட்டுக்கிட்டோம். புகையுமே நிறைய போடக்கூடாது. இந்த டப்பாக்குள்ளே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் நார் தான் இருக்குது.
போடுறா, நீ இப்போ அந்த வேலையை பாரு.
தேங்காய் நார் வச்சு தான் இந்த மாதிரி புகை தயாரிக்கணும். வேறு ஏதாவது நம்ம வச்சோம்னா அதோட ஸ்மெல்லு கூட தேனை வீணாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
போட்டுரும் போல பெருசு பெருசாக வருது. ரெண்டு வேலையும் பண்ண போறேன். என்ன தேனா? நான் தலைமையில் கொஞ்சம் மயக்கத்தில் இருக்கணும். ஏறி கட்டி பண்ண பண்ணுறேன். சரி, இந்த பாய் கடை மாதிரி வச்சு பரவாயில்ல. போதுமா? வீடியோ இருக்குமா? வசனமாடா முக்கியம் கதையை அந்த மாதிரி வீடியோவாடா முக்கியம். தேனை பாருடா. அந்த குச்சி அங்கே அதோட தான் நிற்கிது. இங்கே பேட்டிக்கிட்டு கூடாத, நல்லா இருப்ப பொறுமையாக உடையன்.
ஒரு வழியாக ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் தேன் அடைகளை சுற்றி இருந்த குச்சி எல்லாத்தையும் உடச்சி எடுத்தாச்சு.
தேக்க குச்சி போலடா, அதான் சென்டரிங்
இனிமேல் தேன் மட்டும் தனியாக எடுக்கிறது தான் நம்ம வேலை.
அதோட குச்சியோட எண்டு தேருதா இல்லையா? பொறுமையாவே உடையுதுடா உடையுதுடா உடையுதுடா.
இது வரையும் தேன் ஒரு காடியில் இருக்காதுடா.
அப்படியா?
லைட்டாக அங்கே வேணாண்டா, இதே
அவ்வளோ முகம் ஃபோன் பண்ணுறான். ஆமாண்டா, நீ சொன்ன மாதிரி. ஏ, அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குப்பா.
அது இருந்தால் போதுடா.
ஏப்பா,
ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது. கையில் போடாத, அது ஒன்றும் பண்ணாதடா, விட்றா.
கடிச்சு போச்சுண்ணா கொண்டா.
கடிக்கணும் பார்க்குறேன். இஞ்சா ஒன்றும் இல்லை, ஒரு அழகான குச்சி ஒன்று.
நான் வீடியோவில் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரியே தேன் ஈக்களையும் தேன் அடைகளையும் எந்த டிஸ்டர்பும் பண்ணாமல் மேலே இருக்கிற தேனை மட்டும் நம்ம எடுத்திருக்கோம்.
அது கீழெல்லாம் இருக்காதா? ஆ,
இப்போ மறுபடியும் இதில் நம்ம தேனை எப்படி எடுக்கும் போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
பார்த்துங்கப்பா.
தேனை எடுத்த பிறகு இந்த தேன் அடையை எடுத்த பாருங்க, அந்த இடத்துல வேற ஒரு குச்சி, நமக்கு வாட்டமான ஒரு அழகாக சின்னதாக ஒரு குச்சியை ஒன்று வச்சிட்டோம்னா மறுபடியும் தேனீக்கள் வந்து அதில் மறுபடியும் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிடும்.
இதுலேயே இருக்குடாப்பா.
இப்போ எடுத்ததை விட அடுத்த டைம் எடுக்கும்போது தேன் வந்து நிறையவே கிடைக்கும் நமக்கு. இப்போ ஒரு 200 கிராம் கிடச்சிருக்கு. அடுத்த டைம் ஒரு 1/4 கிலோ 300 கிராம் அளவுக்கு எடுக்க முடியும். நான் அடுத்த டைம் எடுக்கிற வீடியோவும் உங்களுக்கு போடுறேன். இதே இடத்துல இருந்து தேன் எடுக்குவேன். இந்த தேன் அடை மேலே இந்த மாதிரி குச்சி வச்சதுக்கப்புறம் முதல்ல எப்படி இருந்ததோ அதே மாதிரியே வந்து மேலே விறகு அடுக்கி வச்சிடுறோம்.
ரீப்பர்
ஆனால் நிறையா எடுக்காமல் நமக்கு அடுத்த டைம் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி பெரிய பெரிய ரீப்பர் வச்சு
அதை அப்படியே கண்டினியூ பண்ணுமா? ஆ,
ஆமாண்டா,
அது மேலே ஒரு பலகை மாரி வச்சு விட்டோம்னா
இன்னும் கொஞ்சம் அடம்பலாக வைக்கணும்.
வேறு எவனும் டிஸ்டர்ப் பண்ண கூடாதுங்க, அங்கேயே தான் இருக்கும்.
அடுத்து எந்த டிஸ்டர்பும் இருக்காது, நம்ம எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
வேறு எவன் கண்ணுலையும்
அது மட்டும் இல்லாமல் தேனீக்கள் எங்கேயும் ஓடாமல் நம்ம பாதுகாப்பாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேனி வந்து அதுலேயே மறுபடியும் தேன் வைக்க ஆரம்பிச்சிடும்.
எதுவும் போயிட்டு வரேன்.
வேறு நண்பர்களுக்கும் யாருக்கும் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும்.
பரவாயில்லடா, வெளியே கிளம்பலடா, வெளியிலே வரல, சத்தம் வேற வந்துட்டு.
ஏன்னா மற்ற நண்பர்களுக்கு யாராச்சும் பட்டுச்சுன்னா அதை தீ வச்சு கொளுத்தி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது அடுத்த டைம் நம்ம எடுக்க முடியாது.
ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்ன பழமொழி
இப்போ நான் இப்போ வீடியோவில் காட்டுற மாதிரி விறகு மேலே அடித்து வச்சிங்கன்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். டைரெக்டாக வெயிலும் தேன் அடை மேலே படாமல் இருக்கும். சில நேரங்களில் மழை பெஞ்சினாலும் தேனீக்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கும்.
போதுமா?
முடிஞ்சா
அப்புறம் ஒரு கொம்பு தேன் கூட்டத்திலேருந்து ஒரு முறைக்கு மேலே தேன் எடுத்த நண்பர்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள், பார்ப்போம்.
இது எப்படி திருப்ப
இந்த தேன் அடையோட கலரை எப்படி இருக்குன்னு பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா ரெண்டாவது டைம் எடுக்கும்போது அந்த தேன் அடைக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஏன்னா நான் ஒரே தேன் கூட்டில் 2-3 டைம் மேலே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
கழுத்தில் குத்துதுரா, வாய்க்கில் வராது 200.
இது என்ன கலர்னு தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 10 நாள் கேப்புக்கு அப்புறம் ரெண்டாவது டைமாக அதே தேன் கூட்டிலேருந்து நம்ம தேன் எடுக்கிற வீடியோ தான். ரெண்டாவது டைம் தேன் எடுக்கும்போது ரொம்ப டைம் ஆகாது. ஏன்னா நம்ம பலகை போட்டு மூடி வச்சதுனால எந்த இடைஞ்சலும் இல்லாமல் ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது டைம் பார்த்திங்கன்னா 3 நிமிஷத்தில் அந்த தேனை நான் எடுத்துட்டேன். ஃபஸ்ட் டைம் எடுக்கிறதுக்கு எவ்வளோ டைம் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 25 நிமிஷம் ஆச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை பண்ணிட்டு அப்படியே சப்ஸ்கிரைப்
கீழே கொஞ்சம் இருக்காது.
இல்லை சாப்பிட்டோம், அது பாவம்.
பண்ணுறேங்க.
சரி.
இருக்குது, ஒரு பதட்டம் இருக்கணுமா இல்லையா?
கால் பேலன்ஸ் பண்ணுங்க.
ஏப்பா பறக்க ஆரம்பிக்குது, நான் கிளம்புறேன். கொண்டா ஆடா. கொயம் கொயம் கொயன்னு பறக்குது. ஆ சேஃபு. குச்சி எங்க? அதே மாதிரி ஹே சின்னதாக கொடுத்தனடா. ஏப்பா இதில் ஒன்று பெரிய ஒன்று இருக்குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்ற நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க.
ஓடி கீழே விழுந்து போச்சு கயன்ட்டு.
அப்புறம் மறந்துடாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நல்லா போன டைம் விட இந்த டைம் கூடுதலாக தான் இருக்குல்ல, நல்லா ஃபுல்லாக சீல் வச்சிருக்கு.
இந்த போன்று வேறொரு வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் SK Vimal Raj. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.